வணக்கம் நேர்களே, உலக அரங்கில் இடம்பெறும் அரசியல் நகர்வுகள், அரசியல் மாற்றங்கள், ராஜதந்திர பேச்சுவார்த்தைகள் பற்றிய செய்திகளை ஊடகவியலாளர்கள், அரசியல் ஆய்வாளர்கள் மூலமாக வழங்கும் சிறப்பு நேர்காணல் இன்றைய சமகால அரசியல் நிகழ்ச்சி.
வணக்கம் நேயர்களே. இன்றைய சமகால அரசியலில் முக்கியமாக கனடாவில் மிகவும் அத்தியாவசியமான ஒரு சந்தர்ப்பத்தில் சந்திக்கின்றோம். கனடாவில் ஒன்டாரியோ மாகாண சபை தேர்தல் நடைபெற இருக்கின்றது. இதன் முக்கியத்துவங்கள், இதன் பாரம்பரியத்தின் பின்புலத்தில் எமது தமிழர்கள் 5 பேர் போட்டியிடுகிறார்கள். இவர்கள் சார்ந்த பல விடயங்களை பேசுவதற்காக நம்மோடு அரசியல் ஆய்வாளர் திரு குயின்டஸ் துரைசிங்கம் அவர்களை இணைத்துள்ளோம். வணக்கம் அண்ணா. உங்களுக்கு
வணக்கம் சங்கர். வணக்கம்.
நீங்கள் முதலில் கூறுங்கள், இந்த தேர்தல் ஒரு அவசரமாக முக்கியமானதாகவும் கருதப்படுகிறது. ஒரு மாத காலம் முன்பாகவே பிரீமியர் அவர்கள் தேர்தலை அறிவித்திருந்தார். இதன் அண்டைய நாடான அமெரிக்காவின் ஜனாதிபதி கனடாவின் மீது 25% வரி விதித்து பின் தற்காலிகமாக ஒரு மாத காலத்திற்கு அதை தள்ளி வைத்திருந்தார். இந்த சந்தர்ப்பத்தில் இந்த ஒன்டாரியோ மாகாண சபை தேர்தல் வந்து எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது, இதற்கு எங்களது ஒன்டாரியோ மாகாணத்தில் வாழும் தமிழ் பிரதிநிதிகள் அனைவரும் சென்று வாக்களிக்க வேண்டியதன் முக்கியத்துவம் என்ன?
நல்ல விடயம். நீங்கள் 2-3 கேள்விகளை சேர்த்து ஒன்றாக கேட்டிருப்பீர்கள். முதல்ல இந்த தேர்தல் இப்போது அவசியம் தானா என்ற ஒரு கேள்வி பலருக்கும் இருக்கிறது. அதிலே வாத பிரதிவாதங்கள் இருக்கிறது. பிசி பார்ட்டிக்கு ஆதரவானவர்கள் அதை வரவேற்பதாகவும், ஏனைய கட்சிகளை ஆதரிப்பவர்கள் அதற்கு எதிரான கருத்துக்களை முன்வைப்பதாகவும் பார்க்கிறோம். இது நடைமுறையில் வழமையாக நடக்கின்ற ஒரு விடயம்தான். என்ன விடயம் என்றால், இப்போது தேர்தல் அவசியமா? நிச்சயமாக இல்லை. ஒன்டாரியோ மாகாணத்தை பொறுத்தமட்டில் ஒரு பெரும்பான்மை ஆதரவை, பெரும்பான்மை ஆசனங்களை வைத்துக் கொண்டிருக்கின்ற ஒருவராக பிசி பார்ட்டியின் டாக்ஃபோர்ட் அவர்கள் இங்கே பிரீமியராக, முதல்வராக இருக்கின்றார். அதனால் இந்த கட்சியை பொறுத்தமட்டில் ஏற்கனவே பெரும்பான்மை ஆட்சி பலத்தை வைத்திருப்பதனால் அடுத்த வருடம் வழமையாக வருகின்ற தேர்தல் வரை காத்திருப்பதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது, காத்திருக்கலாம். ஆனால் அரசியல் என்று வந்துவிட்டாலே அதற்குள் சாணக்கியங்களும் சாதுரியங்களும், எப்படி தங்கள் கட்சியை தொடர்ந்து தக்க வைப்பது, எவ்வளவு காலம் தக்க வைப்பது, இன்னும் 5 வருடம் எடுக்கலாமா, இன்னும் 3 வருடங்கள் இருக்கிறதா, இந்த திட்டமிடல், தொலைநோக்குடனான திட்டமிடல் அரசியலில் சகஜம். ஆனபடியால் அப்படி வைத்துக்கொண்டு பார்த்தால் டக்ஃபோர்ட்டை பொறுத்தமட்டில் அடுத்த வருடம் வரை ஏனைய கட்சி தலைவர்களுக்கு வாய்ப்பு கொடுப்பது என்பது அவர் திரும்பவும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை மிகவும் குறைக்கும் என்ற வகையிலே அவர் இந்த தேர்தலை அவசர அவசரமாக இப்போதே நடத்தி இருக்கின்றார். அதற்கான காரணமாக டொனால்ட் ட்ரம்ப் அல்லது அமெரிக்காவின் எதிர்ப்பை சொல்லியிருந்தாலும் கூட அது மட்டும் பிரதான காரணம் அல்ல, அது ஒரு காரணம். ஆனால் ஏனைய காரணங்களாக பார்த்தால், முக்கியமான காரணங்களாக பார்த்தால், லிபரல் கட்சியின் தலைமை என்று பார்த்தால் போனி குரோம் இன்னும் ஆசனமே இல்லாமல் இருக்கின்றார். நாடாளுமன்றத்தில் மாகாண சபையில் இன்னும் ஆட்சி உள்ளே செல்லவில்லை. அவர் இனித்தான் ஒரு தொகுதியை தெரிவு செய்து அதிலே வெற்றி பெற்று நாடாளுமன்றத்துக்கு நுழைய வேண்டும். அது எப்போது பை எலெக்ஷன் வருகிறதோ அப்போது அது நடக்கும். அப்படி நடந்துவிட்டால் அவர் நாடாளுமன்றத்துக்குள் சென்று கடுமையான எதிர்ப்பை டக்ஃபோர்டுக்கு கொடுப்பதற்கு வாய்ப்பு அதிகம் இருக்கும். அதன் ஊடாக டக்ஃபோர்டுக்கான கட்சியின் ஆதரவு தளத்தை தளம்ப வைப்பதற்கான முயற்சிகளை அவர் முன்னெடுப்பார். இப்போது அதற்கான வாய்ப்பு அவரிடம் இல்லை. அவருக்கு மட்டுமல்ல, அந்த கட்சிக்குமே இல்லை. ஏனென்றால் லிபரல் கட்சி ஒரு பார்ட்டி ஸ்டேட்டஸ், கட்சிக்குரிய தகவையுடன் கூட இங்கே இல்லை. அதற்கான மினிமம் சீட்ஸ் அவரிடம் இல்லை. அதனால் லிபரல் கட்சிக்கு அந்த பார்ட்டி ஸ்டேட்டஸ் இல்லாததனால் அவர் அதிகம் பிரச்சாரத்தில் ஈடுபட முடியாமல் தவிக்கிறார். இரண்டாவது, ஊடகத்தின் ஒரு கட்சி அந்தஸ்து இல்லாவிட்டால் அதற்கான ஊடக ஆதரவு கிடைக்காமல் போய்விடும். மற்ற பக்கத்திலே NDPயை பொறுத்த மட்டிலும் அவர்கள் எதிர்க்கட்சியிலே இருந்தாலும் அவர்கள் படிப்படியாக பலத்த எதிர்ப்பை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். யூனியன்கள் எப்போதுமே NDPக்கு ஆதரவாக இருக்கின்ற புதிய ஜனநாயக கட்சிக்கு ஆதரவானவை. அவை கடுமையாக டக்ஃபோர்டுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுக்க வல்லன. இதற்கிடையில் ஒட்டோவாவிலே, அதாவது கனடிய மட்டத்திலே தேர்தல் நடைபெற்று அதிலே கன்சர்வேட்டிவ் கட்சி ஆட்சி அமைத்து விட்டால் அதற்கு பின்னதான நிலையில் தனது ஆதரவு குறையலாம் என்று டக்ஃபோர்ட் அந்த ஆர்வத்தையும் எதிர்பார்த்தார். அதனால் இவற்றை எல்லாம் வைத்துக்கொண்டு பார்த்தார், தனக்கு இப்போது இருக்கின்ற வாய்ப்பை பயன்படுத்தி அடுத்த வருடம் தேர்தலுக்கு பதிலாக இன்னும் 4 வருடங்களை பெற்றுவிட்டால் அது பின்னர் பார்த்துக் கொள்ளலாம், நிச்சயமாக வெற்றி பெறுவோம் என்பதை போல்ஸ் இந்த ஆய்வுகள் எல்லாம் கூறிக்கொண்டிருந்ததால் இப்போது அவர் தேர்தலுக்கு முகம் கொடுக்கிறார். அவசர அவசரமாக அழைப்பு விடுத்தார். அதிலே அவர் வெற்றி பெறவும் போகின்றார். அது ஒரு அவரது அரசியல் சாணக்கியத்திலே அவர் வெற்றி பெற்றிருக்கிறார் என்றுதான் பார்க்க வேண்டும்.
நல்லது. நீங்கள் கூறுங்கள் தொடர்ந்து. நமது தமிழ் வேட்பாளர்கள் 5 பேர் ஒன்டாரியோ மாகாணத்தில் போட்டியிடுகிறார்கள். அவர்களை ஏன் நாங்கள் பலப்படுத்த வேண்டும்? நமது மக்கள் ஏன் அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும்? ஏன் பலப்படுத்த வேண்டும்? பொதுவாக எல்லாரும் கூறுவதுதான். ஆனால் ஒரு அரசியல் ஆய்வாளராக நீங்கள் கூறும் கருத்து மக்களை சென்றடையும் என்று அதனால் இந்த வினாவை நான் மீண்டும் உங்களிடம் முன்வைக்கின்றேன்.
நிச்சயமாக அது சங்கர் மிகவும் முக்கியமான கேள்வியும் கூட. நமது மக்களுக்கு ஒரு விடயம் இன்னுமே விளங்குவதில் அவர்கள் கஷ்டப்படுகிறார் என்று நினைக்கின்றேன். அல்லது அதை கவனம் எடுக்காமல் இருக்கின்றார்களா என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் தேர்தல் முக்கியமானது. தேர்தலிலே எல்லோரும் வாக்களிக்க வேண்டும், எல்லோருக்கும் தெரிந்த விடயம்தான். இதை திரும்பவும் திரும்பவும் சொல்ல தேவையில்லை. ஆனால் தமிழர்கள் பிரதானமாக ஏன் வாக்களிக்க வேண்டும் என்பதால், இது என்ன திருப்பி துவங்கிட்டாங்க உங்க தமிழர் தமிழர், இது கனடாவுக்கான தேர்தல், கனடாவில் நடக்கின்ற தேர்தல், அதுல எங்களுக்கு தெரியும் தானே ஓட் போட என்று சொல்லலாம். ஆனால் இதில் இருக்கின்ற விடயம் என்னவென்றால், தமிழர்களின் அரசியல் பலம் இந்த நாட்டிலே தமிழர்களின் அரசியல் பலம் என்ன என்பதை தீர்மானிக்கின்ற சக்தி இந்த வாக்குக்கு தான் இருக்கிறது. எந்த கட்சிக்கு நீங்கள் வாக்களிக்கிறீர்கள் என்பது தெரியாது. இப்போ சங்கர், நீங்கள் உங்களது வாக்கை யாருக்கு செலுத்துகிறீர்கள் என்பது யாருக்குமே தெரியாது. நீங்கள் கிரீன் பார்ட்டிக்கும் செலுத்தலாம், எந்த பார்ட்டிக்கும் செலுத்தலாம். ஆனால் உங்களது வாக்கு செலுத்தப்பட்டதா என்பது கட்டாயமாக தெரியும். அப்போ அந்த செலுத்தப்பட்ட வாக்குகளுக்குள் தமிழர்கள் எத்தனை வீதமான தமிழர்கள் வாக்களித்திருக்கிறார்கள் என்பதை அவர்கள் ஆராய்வார்கள். அதன் ஊடாக இந்த சமூகம் ஒரு அரசியல் பலமுள்ள சமூகமா என்பதை அவர்கள் தீர்மானிப்பார்கள். நீங்கள் யாருக்கு வாக்களிக்கிறீர்கள் அது வேறு விடயம். அது நீங்கள் விரும்பியவர்களுக்கு போய் வாக்களியுங்கள். தற்செயலாக உங்களுக்கு விருப்பம் இல்லையா, யாருக்கும் வாக்களிக்க விருப்பமில்லை, இந்த முறை தேர்தலை நான் புறக்கணிக்கப் போகிறேன் என்று நினைக்கிறீர்களா, சென்று வாக்கை செலுத்துங்கள். ஆனால் அந்த வாக்கிலே நீங்கள் யாருக்கும் போடாமலும் விடலாம். உங்களுக்கு ஒருத்தரையுமே பிடிக்கவில்லையா, பிரச்சனை இல்லை, அது உங்களது சுதந்திரம், உங்களுக்கு இருக்கிற தனி மனித சுதந்திரம் அதுதான். நீங்கள் வாக்களிக்காமலும் கூட அந்த வாக்கை செலுத்த முடியும். அந்த வாக்கை செலுத்துவதனூடாக நீங்கள் எங்களுடைய சமூகத்தின் பலத்தை, அரசியல் பலத்தை வெளிப்படுத்த முடியும். அதனால் மிக முக்கியமானது என்னவென்றால், எங்கள் மக்களிடம் இருக்கின்ற ஒரு விடயம் என்னவென்றால், எனது மனைவி போட்டு விட்டார் தானே, இல்லை எனது கணவர் போடு, என்ன மனுஷன் போட்டவர், அப்படி அல்ல. ஒவ்வொரு வாக்கும் முக்கியமானது. பிள்ளைகளினது வாக்கும் முக்கியமானது. பிள்ளைகள் எல்லாம் சரியான கஷ்டம் படிச்சுட்டு இருக்குன்னா, இன்றைக்கு மத்தாளம் பயிற்சிக்கு போகணும், கீபோர்டுக்கு போகணும், எதற்கு போவதாக இருந்தாலும் இதற்கும் ஒரு 10-15 நிமிடம் தான் எடுக்கும். அதனால் எப்படியாவது அந்த வாக்கை செலுத்தி விட வேண்டும் என்பது எமது சமூகத்திற்கு நீங்கள் செய்கின்ற ஒரு தொலைநோக்குடன் கூடிய ஒரு கட்டாய தேவையாக இருக்கிறது. அதனால் தயவு செய்து ஒவ்வொருவரும் உங்களது வாக்கை செலுத்துங்கள். சில வேளைகளிலே அவர்கள் சொல்லுவார்கள், எனக்கு நம் வாக்கு அட்டை வரவில்லை, அல்லது உண்மையில் எனக்கு இன்று பின்னேற ஷிஃப்ட் காலம். இங்கே வேலையிலும் கூட அரசியல் சட்டம், கனடிய சட்டம் என்ன சொல்கிறது என்றால், அவர்கள் உங்களுக்கு வாக்களிப்பதற்கு அனுமதி தர வேண்டும். வேலையிலிருந்து கூட உங்களுக்கு ஒரு மணித்தியாலமோ அரை மணித்தியாலமோ தர வேண்டும். சென்று வாக்களித்து வருவதற்கு கட்டாயமாக தர வேண்டும். அந்த உங்கள் உரிமையை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். அதே போல வாக்கு அட்டை வரவில்லை என்றால் உங்களது ஐடியை, அட்ரஸ் உள்ள முகவரி உள்ள ஐடியை, படம் உள்ள ஐடியை எடுத்து சென்று, டிரைவர்ஸ் லைசன்ஸ் உதாரணமாக எடுத்து சென்று அதை காட்டி அதனூடாக கூட நீங்கள் வாக்களிக்கலாம்.
தற்செயலாக லைசன்ஸ் உங்களுக்கு இல்லையா, டிரைவர்ஸ் லைசன்ஸ் இல்லாவிட்டால் பாஸ்போர்ட் அப்படி ஏதாவது ஒரு ஐடியை எடுத்துக்கொண்டு அத்தோடு முகவரி உள்ள ஒன்றை, இப்போ உதாரணமாக பெல் கனடாவில் இருந்தோ அல்லது சிஆர்ஐயில் இருந்தோ இல்லாட்டி வேறு எங்கு இருந்தாவது அல்லது எலக்ட்ரிசிட்டி பில் வந்த உங்களது லெட்டர் இருந்தால் அந்த லெட்டரிலே உங்களது முகவரி இருக்கும். அதை எடுத்து சென்று அவர்களிடம் காட்டினால் கூட அவர்கள் உங்களை வாக்களிக்க அனுமதிப்பார்கள். அதுவல்ல பிரச்சனை, எங்களது மக்களுக்கு இருக்கிற பிரச்சனை இந்த சாட்டுகளை சொல்லி அதை உதாசீனம் செய்து விடுவதுதான் துரதிருஷ்டவசமானது. நான் அவர்களை குறை சொல்லவில்லை, ஆனால் தயவு செய்து கட்டாயமாக வாக்கை செலுத்துங்கள். முன்கூட்டிய வாக்குப்பதிவுகள் இருந்தன, அவை முடிந்துவிட்டன. தபால் மூலம் வாக்களிப்பதற்கு வாய்ப்பு இருந்தது, அதுவும் முடிந்துவிட்டது. விசேடமானவர்கள் சென்று வாக்களிப்பதற்கு ஒரு முக்கிய இடத்தை வைத்திருந்தார்கள், அது இன்னும் இருக்கிறது. உங்களது தொகுதியில் ஒரு இடம் இருக்கிறது. 26ஆம் தேதி 25ஆம் தேதி வாக்களிக்க விரும்பினால் கூட சென்று வாக்களிக்கலாம். ஆனால் 27ஆம் தேதி காலை 9 மணியிலிருந்து இரவு 9 மணி வரை இந்த வாக்களிப்பு நிலையங்கள் திறந்திருக்கும். தயவு செய்து கட்டாயமாக சென்று ஒவ்வொரு வாக்கையும் செலுத்துங்கள். உங்கள் வீட்டில் 3 இருந்தால் 3 வாக்குகளும் செலுத்தப்பட்ட வாக்குகளாக இருக்கட்டும். அது எந்த கட்சிக்கு என்பதை நீங்கள் தீர்மானியுங்கள்.
ஆமாம், நீங்கள் கூறுவது போல சிறுதுளி பெருவெள்ளம் என்பது ஒரு கூறுவாக இருந்தாலும் அனைத்து வாக்குகளும் பதியப்பட்டால் எங்களது பலம், சமூகத்தின் பலம் அரசாங்கத்திற்கு தென்படும். ஓம், இந்த சமுதாயத்தில் இவ்வளவு பெரிய வாக்கு எண்ணிக்கை வைத்திருக்கும் ஒரு கூட்டம் இருக்கிறது, இந்த சமுதாயத்துக்கு அங்கீகாரம் என்ற ஒரு சொல் பதத்துக்கு நாங்கள் வழிவகுக்க வேண்டும். நல்லது. எங்களுடைய இந்த தேர்தல் களம் 12 மணி நேர கால அவகாசம் தந்திருக்கிறார்கள். அன்றைய தேர்தல் அன்று காலை 9 மணி முதல் மாலை 9 மணி வரை நாங்கள் வேலைப்பாடு 8 மணித்தியாலம் இருந்தாலும் இன்னும் போதிய அளவு நேரம் அவர்கள் தந்திருக்கிறார்கள். இதற்கு சிறப்பு சேர்க்கும் விதமாக சகல பாடசாலைகளும் சகல விதமான மக்களால் சென்றடை 5 நிமிடத்தில் எங்களை, அதாவது முகவரியில் இருந்து 5 நிமிட தூரத்துக்குள் தான் வாக்குச்சாவடிகள் எல்லா இடமும் அரசாங்கத்தினால் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இவர்களுக்குள் இந்த வாக்குச்சாவடிக்குள் இவர்கள் செல்வதற்கு அதாவது முதியோர்களுக்கு போக்குவரத்து வசதி கூட அரசாங்கம் செய்து கொடுத்திருக்கிறார்கள் என்று அறிந்திருக்கிறேன். அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆம், இப்போ முதியோர்களுக்கு அவர்கள் அரசாங்கத்துக்கு அந்த தேர்தல் இதோடு சம்பந்தப்பட்ட தொலைபேசி இலக்கங்கள் இருக்கின்றன. அவற்றை அழைத்தால் அவர்கள் அதற்கான ஒழுங்குகளை செய்து கொடுப்பார்கள். ஆனால் அதைவிட இலகுவான ஒரு வழியை நான் சொல்கின்றேன். எங்களது மக்களுக்கு இலகுவான ஒரு வழி என்ன இருக்கிறது என்றால், நீங்கள் உங்கள் தொகுதியில் யாருக்கு வாக்களிக்க விரும்புகிறீர்களோ, உதாரணத்துக்கு எனது தொகுதியிலே சங்கர் தேர்தல் கேட்கிறார், சங்கருக்கு நான் வாக்களிக்க வேண்டும் என்றால் இலகுவானது என்னவென்றால், நான் சங்கருடைய அலுவலகத்துக்கு அழைத்தால் சங்கருடைய அலுவலகம் அந்த ஒழுங்கை உங்களுக்கு செய்தார்.
ஆமா, தொண்டர்கள் பேர் அவர்கள் செய்வார்கள்.
ஆம், இப்போ உதாரணமாக விஜய் தணிகாசலத்துடைய தொகுதியில் நீங்கள் இருப்பீர்களாக இருந்து, உதாரணத்துக்கு சொல்லுகின்றேன், விஜய் தணிகாசலம் ஒரு ஏற்கனவே இரண்டு தடவை வெற்றி பெற்றவர். அவர் ஒரு மாகாண சபை உறுப்பினர் என்பதனால் இலகுவாக சொல்லலாம். விஜய் தணிகாசலமோ லோகன் கணபதியினுடைய அலுவலகத்துக்கு அழைத்தீர்களாக இருந்தால் அவர்களது அலுவலகம் உங்களுக்கான பிரயாண ஒழுங்கை செய்து தரும். உங்களது வீட்டு வாசலில் வந்து உங்களை கூட்டிச் சென்று வாக்களித்த பின்னர் உங்களது வீட்டு வாசலிலேயே கொண்டு வந்து இறக்கி விடுவார்கள். அது தட்சா நவநீதனுக்கும் பொருந்தும், அனிதா ஆனந்தராஜனுக்கும் பொருந்தும், ஜூட் அலோசியஸுக்கும் பொருந்தும், லோகன் கணபதிக்கும் பொருந்தும், விஜய் தணிகாசலத்துக்கும் பொருந்தும். இவர்கள் 5 தமிழ் பிரதிநிதிகள் போட்டியிடுகிறார்கள். அப்போ இந்த 5 பிரதிநிதிகளிலே நீங்கள் வாக்களிப்ப விரும்பினால் இந்த 5 பிரதிநிதிகள் யாருடைய அலுவலகத்தையும் அழைக்கலாம். ஆனால் இவர்கள் மட்டுமல்ல, நீங்கள் யாருக்கு வாக்களிப்பதாக இருந்தாலும், நீங்கள் தற்செயலாக டக்ஃபோர்ட்டுடைய தொகுதியில் இருப்பீர்கள் என்றால் அவரை அழைக்கலாம். அல்லது பொனி குரோம்பியுடைய தொகுதியில் இருக்கிறீர்களா, அவருடைய அலுவலகத்தை அழைத்தீர்கள் என்றால் அவர்கள் உங்களுக்கு அந்த ஒழுங்கை செய்தார். அதனுடையால் இப்ப இந்த பிரயாணம் என்பது உங்களுக்கு முடிந்தால் நீங்கள் செல்லலாம், அல்லது அரசாங்க உதவியை பெறலாம். எல்லாத்தையும் விட இலகுவானது வந்து உங்களுக்கு உண்மையிலேயே பிரயாண தேவை இருந்தால் அந்த வேட்பாளருடைய அலுவலகத்துக்கு அழைத்தீர்களாக இருந்தால் அவர்கள் உங்களுக்கு வீட்டிலிருந்து சென்று வாக்களித்த பின்னர் திரும்பவும் வீட்டுக்கு வருவதற்கான ஒழுங்கை செய்து தருவதற்கு தயாராகத்தான் இருக்கிறார்.
நல்லது. இந்த தேர்தலின் நிறைவாக இந்த தேர்தலின் முடிவுகள் பெறுபேறுகள் அன்றைய தினத்தில் பின்னேரத்திலிருந்து அறிவிக்கப்படும். முழுமையான தகவல்கள் எப்பொழுது மக்களுக்கு வந்தடையும்?
இப்போ அது அந்த நேரத்தை பொறுத்தது. இப்போது எல்லாமே எலக்ட்ரானிக் ஆகிவிட்டது. இலத்திரனியல் ரீதியான எண்ணிக்கை இடம்பெறுவதனால் வேக வேகமாகவே முடிவுகள் வர ஆரம்பித்துவிடும். பொதுவாக மாகாண சபை தேர்தலை பொறுத்த மட்டில் அன்று இரவே 9 மணிக்கு தேர்தல் முடிகிறதாக இருந்தால் 9 மணிக்கு பின்னதான சில மணித்துளிகளிலேயே தொலைக்காட்சியில் அல்லது செய்தியில் அனைத்து விவரங்களும் வர துவங்கிவிடும். ஒவ்வொரு தொகுதியாக அறிவித்துக் கொண்டு வருவார்கள். பகுதி பகுதியாக அறிவித்து இறுதியிலே 100% வாக்குகளும் செலுத்தப்படும் பொழுது அதற்கான முடிவுகளையும் அறிவிப்பார்கள். இடையிலே அவர்களது ஒரு கெஸ்ஸிங்கிலே இவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு தான் அதிகம் இருக்கிறதுன்னு சொல்லி தங்களுடைய ஆருடங்களையும் கணிப்புகளையும் கூட கூறுவார்கள். முக்கியமாக இம்முறை 5 தமிழர்கள் போட்டியிடுகிறார்கள். ஸ்காப்ரோ ரூச் பாக் தொகுதியிலே ஏற்கனவே 2 தடவை வெற்றி பெற்ற விஜய் தணிகாசலம் அவர்கள் போட்டியிடுகின்றார். மாக்கம் தோணில் தொகுதியிலே ஏற்கனவே 2 தடவை வெற்றி பெற்றவர், அதற்கு முன்னதாக கவுன்சிலராகவும் இருந்த லோகன் கணபதி போட்டியிடுகின்றார். அதே போல ஸ்காப்ரோ நோர்த் தொகுதியிலே அவர்கள், நான் ஏற்கனவே சொன்ன இருவரும் கன்சர்வேட்டிவ் பிசி பார்ட்டியிலே, புரோக்ரசிவ் கன்சர்வேட்டிவ் பார்ட்டியிலே போட்டியிடுகிறார்கள். இன்னும் ஒருவர் பிசி கன்சர்வேட்டிவ் பார்ட்டியிலே, அதாவது புரோக்ரசிவ் கன்சர்வேட்டிவ் பார்ட்டியிலே போட்டியிடுகின்ற இன்னும் ஒருவர் ஜூட் அலோசியஸ், ஸ்காப்ரோ கில்வுட் தொகுதியிலே அவர் போட்டியிடுகின்றார். அதே போல ஸ்காப்ரோ நோர்த் தொகுதியிலே NDP கட்சியிலே புதிய ஜனநாயக கட்சியின் சார்பில் தாட்சா நவநீதன் அவர்கள் போட்டியிடுகின்றார். அதே தொகுதியிலேயே, ஸ்காப்ரோ நோர்த் தொகுதியிலேயே அனிதா ஆனந்தராஜன் அவர்கள் லிபரல் கட்சியின் சார்பில் போட்டியிடுகின்றார். இப்போ எந்த கட்சி என்பதை கடந்து தமிழர்கள் போட்டியிடுவதனால் நீங்கள் இயன்றவரை அவர்களை பற்றி அறிந்து கொண்டு யாருக்கு நீங்கள் வாக்களிக்க விரும்புகிறீர்களோ அவர்களுக்கு உங்கள் வாக்கை செலுத்துங்கள். தமிழர்களின் ஒவ்வொரு வாக்கும் செலுத்தப்பட்ட வாக்காக இருப்பது என்பது முக்கியமானது. உங்கள் வீட்டில் இருக்கின்ற அத்தனை வாக்குகளும் செலுத்தப்பட்ட வாக்காக வரும் பொழுது எதிர்வரும் காலங்களில் தமிழ் சமூகம் ஒரு அரசியல் பலம் கொண்ட சமூகம் என்பதை உறுதிப்படுத்துவதற்கு இது உதவும். அத்தோடு அந்த கட்சிகளும் இந்த சமூகங்களில் இருந்து பிரதிநிதிகளை அதிகம் போட வேண்டும், அதிகம் தேர்தலில் இணைத்துக் கொள்ள வேண்டும், கட்சியில் இணைத்துக் கொள்ள வேண்டும், அவர்களது பிரச்சனைகளுக்கும் நாங்கள் தீர்வை வழங்குவதற்கு முன்வர வேண்டும் என்பவற்றையெல்லாம் இந்த வாக்குகளின் பலத்தை வைத்துத்தான் தீர்மானிப்பார்கள். அப்படி வாக்குகளால் பலம் பெற்ற பல சமூகங்கள் கனடாவில் இருக்கின்றன, ஒன்டாரியோவிலும் இருக்கின்றன. உதாரணத்துக்கு சீக்கிய சமூகம் போன்ற பலவற்றை சொல்லலாம். அதனால் நிச்சயமாக தயவு செய்து ஒவ்வொரு தமிழரும் உங்களது வாக்குகளை செலுத்துங்கள், அது மிக முக்கியமானது.
நல்லது. அதே போல மக்களின் தனிப்பட்ட வெறுப்பு வெறுப்புகளை அப்பால் தள்ளி வைத்துவிட்டு, உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா, அன்றைக்கு நான் அவரிடம் போனேன், அவர் எனக்கு அந்த கடிதம் தரவில்லை, இன்றைக்கு அவர் ஓட்டு கேட்க வந்திருக்கிறார் என்று அந்த தனிப்பட்ட கருத்துக்களை புறந்தள்ளி வைத்துவிட்டு, இது மிக முக்கியமானது, காலத்தின் கட்டாயமானது. அனைவரும் பொதுமக்கள் சார்பாக, எங்கள் நிறுவனத்தின் சார்பாகவும் என் சார்பாகவும் நான் மீண்டும் மக்களிடம் கேட்டுக்கொள்வது, நீங்கள் அனைவரும் சென்று வாக்களியுங்கள். அந்தந்த தொகுதியில் தமிழர்களை தேர்ந்தெடுப்பதன் மூலம் எமது 5 பிரமுகர்களை நாங்கள் நாடாளுமன்ற பார்லமன்றத்துக்குள் அனுப்ப முயற்சிக்கலாம். அவ்வாறு ஒவ்வொருவரும் தெரிவு செய்யும் பட்சத்தில், அவர்கள் தாங்கள் ஒன்று சேரும் பட்சத்தில் எங்கள் கை பலமாகும். ஒருவர் தட்டுவதிலும் பார்க்க 5 பேர் சேர்ந்து அந்த குரலை அங்கே எழுப்பும் பொழுது, எமது குரல் அங்கே ஓங்கி ஒலிக்கும் பொழுது பலமானதாக இருக்கும் என்று கருதுகிறோம். மீண்டும் இந்த சந்தர்ப்பத்தில் குறுகிய நேரத்துக்குள் நான் அழைத்ததுக்கு உடனடியாக வந்து இந்த விடயங்களை மக்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு ரூபம் டிவி சார்பாகவும் என் சார்பாகவும் உங்களுக்கு நன்றிகள். மீண்டும் சந்திப்போம்.
மிகவும் நன்றி சங்கர். ஒரு திருத்தத்தோடு முடித்துக் கொள்ளலாம். அந்த ஐவரையும் அனுப்புவதற்கு வாய்ப்பு குறைவு. ஏனென்றால் ஒரு தொகுதியிலே இரு தமிழர்கள் கேட்பதனால் அதிலே யாராவது ஒரு தமிழருக்கு தான் அந்த வாய்ப்பு உருவாகும். ஆனபடியால் நிச்சயமாக நால்வரை அனுப்ப இந்த முறை சந்தர்ப்பம் இருக்கிறது. அதை விட உங்களது வாக்குகள் செலுத்தப்பட்ட வாக்குகளாக இருக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.